சென்னை புறநகர் மின்சார ரயில்களில் நாளை முதல் ஏசி மின்சார ரயில் வந்து இயக்கப்பட உள்ளது. அதாவது ஏப்ரல் மற்றும் மே மாதங்கள்ல வந்து கடுமையான வெப்பத்தை சமாளிக்கக்கூடிய வகையில சென்னை புறநகர் மின்சார ரயில்களில் ஏசி ரயில் இயக்கப்படும் என ஏற்கனவே தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நாளை முதல் அந்த ஏசி மின்சார ரயில் பெட்டிகள் வந்து இயக்கப்பட உள்ளன. குறிப்பாக சென்னை கடற்கரை முதல் செங்கல்பட்டு வரை இந்த ரயில்கள் வந்து இயக்கப்படுகிறது. நாளை காலை ஏழு மணிக்கு தன்னுடைய முதல் பயணத்தை சென்னை கடற்கரையிலிருந்து இந்த ஏசி மின்சார ரயில் வந்து துவங்குகிறது. இறுதியாக செங்கல்பட்டு வரை இந்த ஏசி மின்சார ரயில் வந்து இயக்கப்படுகிறது. இந்த ரயில் இயக்கப்படாது என அந்த தகவல்கள் வந்து வெளியாகி இருக்கின்றன. குறிப்பாக சென்னை கடற்கரையில் புறப்படும் ரயில் சென்னை கோட்டை, பூங்கா, எழும்பூர், மாம்பலம், கிண்டி, புனித தோமையார் மலை, திரிசூலம், தாம்பரம், பெருங்களத்தூர், கூடுவாஞ்சேரி, புத்தேரி, சிங்கப்பெருமாள் கோவில் மற்றும் பரனூர் ஆகிய ரயில் நிலையங்கள்ல வந்து நின்று அதனைத் தொடர்ந்து இறுதியாக செங்கல்பட்டு ரயில் நிலையத்தில் வந்து நிறுத்தப்படுகிறது. அடுத்த அட்டவணை அட்டவணையின்படியே அடுத்தபடியாக காலை ஒன்பது மணிக்கு இந்த ரயில் மீண்டும் செங்கல்பட்டிலிருந்து புறப்பட்டு சென்னை கடற்கரை வரை வந்து இயக்கப்படுகிறது. குறிப்பாக நாளை ஒரு நாள் மட்டும் மூன்று வேளைகளில வந்து இந்த ரயில்கள் வந்து இயக்கப்படுகிறது. காலை ஏழு மணிக்கு சென்னை கடற்கரையிலிருந்தும் அதே போல ஒன்பது மணிக்கும் அதன் பிறகாக மாலை ஐந்து மணிக்கும் இந்த ரயில்கள் வந்து இயக்கப்பட உள்ளது. அதாவது திங்கள் முதல் சனிக்கிழமை வரை இந்த ரயில்கள் இயக்கப்படும் என ரயில்வே அதிகாரிகள் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். இந்த ஏசி புறநகர் மின்சார ரயில் சேவை தொடங்க தொடங்கப்பட்டால் அது பொதுமக்கள் சென்னை செங்கல்பட்டிலிருந்து சென்னை செல்வதற்கு வசதியாக இருக்கும் என தெரிவித்திருக்கிறார்கள்.